லஞ்ச் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக மாம்பழ குழம்பு, பீர்க்கங்காய் கறி, சேப்பங்கிழங்கு வறுவல். வாங்க ஒன்று ஒன்றா பண்ணலாம். மாம்பழம் கட் பண்ணிக்கலாம். குழம்பு உங்களுக்கு தேவை அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க பழத்தை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காரத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தேங்காய், 3 பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம். நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். பழம் வந்துருச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். சிம்மில் போட்டு கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே தாளித்து கொட்டிக்கலாம். தாளிக்கிறது 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. டுடே லஞ்ச் ஒயிட் ரைஸ், மாம்பழ குழம்பு, ஆனியன், குக்கும்பர், தயிர், ரசம், சேப்பங்கிழங்கு வறுவல், பீர்க்கங்காய் கறி. வாங்க சாப்பிட்லாம்.